தமிழ் தேசிய கிறிஸ்தவ பேர் இயக்கத்தின் நிறுவன தலைவர் ஐயா குரலினியன் அவர்கள்.
தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு சீர்கேடு மற்றும் மின் கட்டண உயர்வை கண்டித்து நாம் தமிழர் கட்சி செங்கல்பட்டு இந்த பேருந்து நிலையத்தில் மக்களின் சார்பாக நின்று மக்களுக்கான பிரச்சனைகளில் முகம் கொடுத்து நிற்கக்கூடிய ஒரே தகுதியான கட்சி என்று சொன்னால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அது மக்களுக்கும் தெரியும், காவல்துறைக்கும் தெரியும், நீதித்துறைக்கும் தெரியும், கடவுளுக்கும் இது தெரியும். குடிசைவல் என்றும் ஒருவருக்கு தெய்வம் மடிதற்று தான் உண்டு ஊரும் அப்படின்னு ஒரு குறள் இருக்குங்க. தான் பிறந்த குடியை, அடிமை நிலையில் இருக்கிற தான் பிறந்த குடியை மீட்டெடுத்து அதை உயரிய நிலைக்கு கொண்டு வந்து அதை சீர் செய்து அதை நிலைநிறுத்தி அழகு பார்க்க வேண்டும் என்று போராடக்கூடிய ஒவ்வொரு தமிழன் கூடவும் தெய்வம் தனது ஆடையை வருந்தி கட்டி கொண்டு முன்களத்தில் வந்து போராடும் என்பது அந்த குறளுக்கான பொருள். அந்த குறளுக்கான பொருளின் சாட்சிகளாக தான் இங்கே நாம் தமிழர் கட்சியின் பிள்ளைகள் நாங்கள் கூடி நிற்கிறோம். இது எங்களுக்கு மட்டும்தான் பொருந்தும், எங்களால மட்டும்தான் இப்படி எல்லாம் பேச முடியும், எங்களால மட்டும்தான் இப்படி ஆணித்தரமா சொல்ல முடியும். ஏன்னா நாங்க சத்தியத்தின் மக்கள். அப்படி ஒரே ஒரு கட்சியின் தலைவர் தான் இந்த தமிழ்நாட்டில என்னுடைய ஆயுள்ல நான் சத்தியத்தின் மகன் அப்படி என்று சொல்லக்கூடிய ஒரு திராணியும் தகுதியும் கொண்ட எங்கள் அண்ணன் சீமானின் வழிகாட்டுதலோடு இந்த ஆர்ப்பாட்ட கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். சட்ட ஒழுங்கு எங்கே சீர்கெட்டது? ஒரு சின்ன உதாரணம் நான் சொல்றேன். சட்ட ஒழுங்கு எங்கே சீர்கெடுகிறது என்று நீங்க டாஸ்மாக் சாராய பாட்டில வாங்கி பாத்தீங்கன்னா அதுல ஒரு வாசகம் எழுதியிருக்குங்க, குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம் உடல்நலத்தை கெடுக்கும், குடி நாட்டுக்கும் வீட்டுக்கும் கேடு அப்படின்னு எழுதி வச்சிருப்பாங்க. அங்கேயே கெட்டு போச்சு சட்ட ஒழுங்கு சீர்கேடு. நீ என்ன பண்ணணும்? குடி குடியை கெடுக்கும்னு தெரியுதுல்ல, அதை எழுதுறானே அவனை பிடிச்சி உள்ள போடணும். குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும், இதெல்லாம் தெரிஞ்சு எப்போ அதை வெளிப்படையா எழுதி அரசாங்கமே அதை விற்குதோ அப்புறம் எங்க சட்ட சீர்கேடு நடக்காம இருக்கும்? போறான், குடிக்கிறான், வீட்டுக்கு வரான், பொண்டாட்டி அடிக்கிறான், அது பத்தலனா கத்தி எடுத்துன்னு போட்டு நடு ரோட்ல போட்டு வெட்டுறான்.
கலைஞரையோ மு க ஸ்டாலின் அவர்களையோ உதயநிதி அவர்களையோ திமுக கட்சியில் கொள்ளையடித்து கும்மலம் அடித்துக் கொண்டிருக்கிற அமைச்சர்களையோ ஒரு வார்த்தை விமர்சனம் நாங்கள் செய்துவிட்டால் உடனே எங்கள் மீது வழக்கு பாய்கிறது, உடனே போலீஸ் வந்து எங்களை கவ்வி கொண்டு போகிறது. ஆனா நடு ரோட்ல கொலை நடக்குது, தமிழ்நாட்டுல கண்ட இடங்கள்ல கற்பழிப்பு நடக்குது. இதெல்லாம் பிடிச்சு இந்த தண்ணி தொட்டியில மலம் கலந்தாங்க தெரியுங்களா? அவங்களை இன்னும் பிடிக்கலங்க. அது ஒரு சின்ன கிராமங்க. அந்த சின்ன கிராமத்துல ஒரு சின்ன பகுதியை சேர்ந்த ஒரு சில்லற பசங்க மக்கள் பயன்படுத்துற அந்த தண்ணீர் தொட்டியில மேல ஏறி போயிட்டு மலத்தை கலந்து வந்துட்டான் வந்துட்டானுங்க. இது வரைக்கும் அவங்களை பிடிக்கலங்க இந்த காவல்துறை. காவல்துறைக்கு தெரியாதா? காவல்துறையில எவ்வளவு நல்லவங்க இருக்கிறாங்க, எவ்வளவு நீதிமான்கள் இருக்கிறாங்க, எவ்வளவு சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு இருக்கிறவங்க இருக்கிறாங்க, எவ்வளவு மனசாட்சி கட்டுப்பட்டவங்க இருக்கிறாங்க இருக்கிறாங்க. ஆனா செய்ய முடியலையே. ஏன்? அவங்களுக்கு மேல இருக்கிறவங்க தடுக்கிறாங்க. ஏன் தடுக்கிறாங்க? என் அன்பார்ந்தவர்களே, இது எல்லா சிக்கலையும் சீர் செய்யணும்னு சொன்னா இந்த தமிழ்நாட்டுல ஆட்சி மாற்றம் வரணும். அது எப்பேற்பட்ட ஆட்சி மாற்றம் வரணும்னு சொன்னா உண்மைக்கும் நேர்மைக்கும் சத்தியத்திற்கும் சான்று பகரக்கூடிய ஒரு ஆட்சி மாற்றம் வரணும். நாம் தமிழர் கட்சியை தவிர இந்த மின்சார கட்டண உயர்வுக்கும் இந்த படுகொலைக்கும் யாரும் வந்து போராட போறது கிடையாது. எந்த கட்சிக்காரங்க, எவ்வளவு கட்சிகள் இருக்குது தமிழ்நாட்டுல, நீங்க தொடர்ந்து கவனிக்க தான் போறீங்க. யாரும் வந்து போராட மாட்டாங்க. ஏன் போராட மாட்டாங்க? எல்லாமே திருடர்கள் ஒரு கூட்டணியா இருக்கிறாங்க, திமுக கட்சி ஒரு கூட்டணியா இருக்கிறாங்க. எப்படி வந்து பேசுவாங்க? எப்படி வந்து பேசுவாங்க? ஆனா நம்ம கிட்ட ஓட்டு கேட்க வருவாங்க. எந்த மூஞ்ச வச்சுக்கின்னு வருவாங்களோ. இன்னைக்கு எப்படி தம்பி ஒருத்தர் பேசும்போது சொன்னார், கனிமொழி அக்கா ஒரு பக்கமும் ஸ்டாலின் ஐயா ஒரு பக்கமும் டாஸ்மாக்கை ஒழிப்போம், மின்சார கட்டணத்தை வாபஸ் வாங்கு, இப்படி எல்லாம் போராடினவங்க அவங்க. எங்களை மாதிரி பஸ் ஸ்டாண்ட்ல வந்து போராடல, அவங்க அவங்க வீட்டு வாசல் நின்று கருப்பு கொடி கட்டி ஸ்டாலின் ஐயாவும் இன்றைய முதல்வரும் இன்றைய மந்திரியாக இருக்கக்கூடிய கனிமொழி சகோதரியும் போராடினாங்களே. அப்ப எவ்வளவு பச்சை பொய்! இப்படி தொடர்ச்சியா பொய் சொல்றவங்களுக்கு நீங்க ஓட்டு போட்டு அவங்கள ஆட்சிக்கு கொண்டு வந்தீங்க, நீங்க எவ்வளவு பேர் பொய்யர்கள் அப்படின்னு நாங்க பேசுறதுக்கு எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. நீங்க என்னைக்கு நம்ம காசை கொடுத்து வாங்கிக்கிட்டு ஓட்டு போட்டோமோ அன்னைக்கே சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சுங்க. நம்ம ஒரு ஒருத்தரும் சட்ட ஒழுங்கு பாதிச்சிருக்கிறோம். ஏதோ காவல்துறை மட்டும் தான் சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு நாங்க கண்டிச்சு பேச வந்திருக்கிறோம் அப்படிலாம் கிடையாது. காசு வாங்கிக்கின்னு ஓட்டு போட்ட ஒவ்வொரு வாக்காளர்களும் சட்ட ஒழுங்கை மீறினார்கள்.
சட்ட ஒழுங்கை காப்பாற்றுறது காவல்துறைக்கு மட்டும்தான் பொறுப்பா? பொதுமக்களாகிய நமக்கு இருக்கிற அந்த பொறுப்பு. அந்த பொறுப்புகளை எல்லாம் உணர்ந்ததுனால தான் நாங்க அதெல்லாம் இருந்து விலகி இங்க தனித்துவமா நிக்கிறோம். இங்க ஏதாவது வேற கொடி பறக்குதா பாருங்க, பறக்காது. ஏன்னா எங்க கொடியோடு சேர்ந்து பறக்கக்கூடிய எந்த தகுதி பெற்ற கொடியும் இந்த தமிழகத்துல இல்ல. இது தனித்துவமான புலிக்கொடி. நாங்க அப்படிதான் இருப்போம், நாங்க அப்படிதான் இருப்போம், நாங்க அப்படிதான் இருக்கணும். அப்படி இருந்தா தான் உங்களுக்கு நன்மை. இந்த அன்பான சகோதர சகோதரிகளே, தொடர்ந்து வரப்போற காலங்களை ஏதோ இன்னைக்கு மின்சார கட்டணம் நாங்க ஏதோ வந்து போராடிட்டோம், உடனே சீமான் தம்பிகள்லாம் வந்துட்டாங்க, போராடிட்டாங்க, இதுல இதை நம்ம சரி சரி செய்யலைன்னா உடனே இவங்க வேற மாதிரிலாம் போவாங்க அப்படின்னு அவங்க பயந்துகிட்டு உடனே மின் கட்டணத்தை குறைச்சிருவாங்க, படுகொலைகள் நடக்க மாட்டே தடுத்துருவாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. அந்த நினைப்புல எங்களுக்கு இல்லை. அந்த அப்படியே நாங்க நம்பல. நாங்க இப்ப எதுக்கு நம்பிக்கையில்லாம எதுக்குடா வந்து பேசுறீங்க, இவ்வளவு கூட்டம் போட்டு எப்படி ஏடா பேசுறீங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். உங்ககிட்ட தான் இந்த செய்தி சொல்றதுக்கான வாய்ப்பு உருவாக்கி தந்திருக்கு இந்த அரசாங்கம். நாங்க வேற பொழுது விடிஞ்சா பொழுது போனா போராட்டம் தான். இங்க ஒரு போராட்டம், அங்க ஒரு போராட்டம், அங்க ஒரு போராட்டம், தமிழ்நாடு பூரா போராட்டங்கள்லயே தான் நாங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எங்களை இப்படியே போராடி போராடி சாக விட்டுறாதீங்க. நாங்களாம் உங்க வீட்டு பிள்ளைகள். இங்க வந்திருக்கிற யாருமே வெற்று கிரகத்தில் வந்தவங்க இல்ல, எல்லாமே திமுக ஓட்டு போட்டவங்க தான், எல்லாமே அண்ணா திமுக ஓட்டு போட்டவங்க தான், எல்லாம் காங்கிரஸ் ஓட்டு போட்டவங்க தான். இந்த ஈழ சர்க்கரைகளிலிருந்து வெளியேறி சர்க்கரையாக்கப்பட்ட இந்த அரசியலை சந்தனக்குளமாக மாற்றுவதற்காக பிரித்தெடுக்கப்பட்ட பிள்ளைகளாக நாங்கள் கூடி நிற்கிறோம். எங்களை கை கொடுங்க, எங்களை பலப்படுத்துங்க, எங்களை தாங்கிக் கொள்ளுங்க. சீமானன் கையில இந்த ஆட்சி அதிகாரம் வந்தாதாங்க நம்ம நாடு உருப்படும், நம்ம குடும்பங்கள் சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழும் என்பதை சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்த என் உறவுகளுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நாம் தமிழர்.